Hi friends, Ponni upcoming episode என்னென்னு பார்க்கலாம். இங்கே குங்குமம் எடுக்கிறாங்க சக்தி. அழகாக பொட்டு வைக்கிறக்காண்டி கரெக்டாக கை தவறி கீழே விழுந்துருது. உடனே அப்படியே அதிர்ந்து போகிறாங்க. எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க, அப்படியே ஷாக் ஆகுறாங்க. என்ன இது இப்படி குங்குமம் வைக்கல, இப்படி தவறுதெல்லாம் வைக்கக்கூடாதே, விழுகக்கூடாதே அப்படிங்கிறாங்க. குங்குமம் விழுந்தா நல்லது தாங்க, அதெல்லாம் தப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிறாங்க. இருந்தாலும் பொன்னி வந்து மனசுக்குள்ளே நெருடலாகவே இருக்குது. ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. கஷ்டப்பட்டு அப்படியே அழுகுறாங்க. பக்கத்தில் உட்காந்து அப்படியே பிரீத்தியும் ஆறுதல் சொல்கிற மாதிரியே வந்து கவலைப்படாதீங்க பொன்னி, ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி அப்படியே சிரிக்கிறாங்க. அப்படியே நம் வில்லன் சிரிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சிரிக்கிறாங்க. அப்படியே அதை கண்ணாடியில் பார்த்துறாங்க பொன்னி. பார்த்துட்டு அடி பாவி, இவ்வளோவுக்கு சிரிக்கிறியா, அந்த அளவுக்கு கல் நெஞ்சு வச்சிருக்கியா, உன் மனசு பூரா நஞ்சு இருக்கா, இருடி உனக்கு நான் ஓட்டுறேன் பாராத அப்படின்னு நினைக்கிறாங்க. அடுத்து எல்லாருமே நீ கவலைப்படாதம்மா, தைரியமா இருமா, அது ஒன்றும் ஆகாது, இப்போ என்ன மறுபடியும் குங்குமம் வைக்காம இருக்க போகிறான் அப்படி சொல்லி வைக்க சொல்கிறாங்க. வச்சு விட்டுக்கிறாங்க. நீ அழுகாத பொன்னி, நான் இருக்கேன், நான் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த கவலையும் இல்லை, பயமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு சக்தி. அடுத்து என்ன பண்ணுறாங்க, பிரீத்தி அவ்வளோ சந்தோஷம் தாங்க முடியல, இப்படி நொந்துட்டாலே பொன்னி, இப்போதான் எனக்கு சந்தோஷமா இருக்குது அப்படின்னுட்டு அவங்க அம்மா அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க. அம்மா உங்களுக்கு தெரியுமா, நான் தினம் தினம் நொந்துக்கிட்டு இருந்தேம்மா, இந்த பொன்னி தான் எதுக்கெடுத்தாலும் ஜெயிச்சுக்கிட்டே இருந்தா, பொன்னி எல்லாரும் பாராட்டியிருந்தாங்க, அவ்வளோ சந்தோஷத்தில் இருந்தா, நான் மட்டும் துக்கத்தில் இருந்தேன், இப்போ அந்த துக்கம் கலைஞ்சு போச்சுமா. என்னடி சொல்கிற? ஆமாம்மா, பொன்னி இந்த மாதிரி பொட்டு வைக்கல கீழே விழுந்துருச்சு, ரொம்ப ஓன்னு அழுதா, இனிமேல் அவள் வாழ்க்கையில் நரகம்தான், குங்குமம் விழுந்ததை வச்சு எல்லாத்தையும் அவளை வந்து பயமுத்திட்டே இருக்கலாம், அவளை சீக்கிரமே நான் ஓட ஓட விரட்டிடுவேம்மா, யார் என் புருஷனை நான் கட்டிக்க போகிற புருஷனை பிரிச்சுட்டாலேம்மா, நயவஞ்சமாக பண்ணி அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்களா. பேசிட்டு அப்படியே திரும்பி பார்க்குறாங்க பிரீத்தி. அப்படியே அங்கே நிற்கிறாங்க பொன்னி. அப்படியே அதை பார்த்தோன்னே ஒரே ஷாக்கு. பொன்னி நீங்களா அப்படின்னு, எப்போ வந்தீங்கிற மாதிரி. அடச்சி வாயை மூடுறி, நீலாம் ஒரு பொம்பளை அடி, சீ கேடு கட்டவளே, மானம் கட்டவளே, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொன்ன இல்லை, உங்கள் அம்மா அப்பா எப்படி பெற்று வளர்த்தாங்க, அடுத்த புருஷனுக்கு ஏண்டி இப்படி நாயை அலையிறீங்க, அவன் தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, பொண்டாட்டி நான் இருக்கேன்ல, கை கால் குறைச்சலாம், இங்கே பாரு கை இருக்குது கால் இருக்குது, இல்லை என்ன தாண்டி இல்லை என்கிட்ட, எவ்வளோ அழகு இல்லையா, என்ன இல்லை, என்னைய விட்டுட்டு உங்ககிட்ட வரணும்னு எப்படி நீ நினைக்க போச்சு, நான் ஏதோ கூனோ குருடோ இல்லை சரியில்லையோ எப்படி இருந்தால் சரின்னு சொல்லி நீ என் புருஷனை வளைச்சு போடு, அப்படியே இருந்தாலும் வளைச்சு போடுறதுக்கு உனக்கு யார் ரைட்ஸை கொடுத்தா, இது பாவம்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு லெஃப்ட் ரைட் வாங்குறாங்க பொன்னி பிரீத்தியை. உடனே பிரீத்தி பார்க்குறாங்க. ஏ ஏ நீ வாயை மூடு, நீ என்ன பெரிய யோக்கியமா, நான் காதலிச்ச சக்தியை திட்டம் போட்டு பிரிச்சுட்டடி நீ அப்படிங்கிற, என்னடி பிரிச்சுட்டேன், நீ என்னடி யோக்கியம், நீ என்ன யோக்கியம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. இங்கே பார் பிரீத்தி, நீ இந்த வீட்டில் இப்படி ஒரு நயவஞ்சத்தோடு இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லை, இதை கூடிய சீக்கிரம் நான் சக்திகிட்ட சொல்லத்தான் போகிறேன். ஆ ஆ சொல்லு சொல்லு, உன்னோட வேஷத்தை நான் கலைப்பேன், ஏ என்ன வேணாலும் பண்ணிக்கடி, ஆனால் இன்னொன்று சொல்லு சொல்கிறேன் கேட்டுக்கோ, இவ்வளவு கெட்ட மனசோட இனிமேல் இந்த ஒரு நிமிஷம் கூட இங்கே வீட்டில் இருக்கக்கூடாது, நான் இப்போயே போகிறேன், மூட்டை முடிச்செல்லாம் ரெடி கண் ரெடி பண்ணி வச்சுக்கோ அப்படிங்கிறாங்க. ஏ பா போடி நானும் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அங்கேருந்து சவால் விட்டு வராங்க. ச்சே, இவ நல்லவன் நினச்சி ஃப்ரெண்டாக ஏற்று இவளுக்காக துணை நின்னுமே இப்படி பண்ணிட்டாளே அப்படின்னு பொண்ணியை நினச்சி புலம்பிக்கிட்டு வர்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அடுத்து ஷ கார்த்தி வந்து ஊருக்கு கிளம்புறாங்க. சக்திகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, சரி நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிடா பத்திரம் போயிட்டு வா அப்படிங்கிறாங்க சக்தி. அடுத்து டே இங்கே வா, நான் ஒன்று சொல்கிறேன் கேட்குறியா அப்படின்னு. என்ன பொன்னி பாவம், அவங்க எவ்வளோ நல்லவங்க தெரியுமா? ஏய் அது எனக்கு தெரியும்டா, என் பொண்டாட்டியை பற்றி எனக்கு தெரியாதா, நீ என்ன புதுசாக சொல்கிற புதுசாக சொல்கிறியா, ஒரு வருஷம் ஓட்டிட்ட நல்லவன் தெரிஞ்சு இப்படி தான் வச்சுருப்பாங்களா, ஏன் நான் என்ன பண்ணேன், அவளை வேணாம் நான் என்ன விரட்டியா விட்டேன், என் கூட தான் வச்சுருக்கேன், நல்லவன் தெரிஞ்சதுனால தான் வச்சுருக்கேன். ஆ நல்லவன் தெரிஞ்சு வச்சிருக்கிறதுல ஒன்றும் புண்ணியம் இல்லைப்பு. இந்நேரம் உன்னை அப்பான்னு கூப்பிடணும், அல்லாட்டி பொன்னி அம்மான்னு கூப்பிடணும், ரெண்டுக்கும் ஏதாவது ஒரு குழந்தை வந்திருக்கணும், அப்படி இருந்தால் தான் நீ நல்லபடியாக வச்சிருக்கேன்னு அர்த்தம். அது இல்லையே அப்படிங்கல அப்படியே பார்க்குறாங்க. அப்படியே உறைஞ்சு போய் நிற்கிறாரு சக்தி. அட அது கூட இல்லை, அட்லீஸ்ட் ஒரு ஹக்கு, ஒரு முத்தம், ஒரு அன்பு, ஒரு அ அனசரப்பு எதுவுமே இல்லாமல் நீ அந்த பொண்ணோட வாழ்ந்துட்டு இருக்க. பாவம் இல்லை பொன்னி, அந்த பொன்னி படி மனசு கஷ்டப்பட்டா எவ்வளோ நம்ம குடும்பம் நல்லா இருக்குமா, நீ நினச்சி பாரு அப்படிங்கல. சாரிடா, நான் ஏதோ புரியாமல் இருந்துட்டேன், என் மனசு ஃபுல்லாக பழைய காதல் இருந்துருச்சு, கலை காதல் இல்லை இருந்தாலும் அந்த வடு இருந்துகிட்டே இருந்துச்சு, அந்த பயத்தில் நான் அவளை ஒதுக்கியே வச்சுட்டேன். டேய் இப்படிலாம் இருக்கக்கூடாதுடா, ஒரு கல்யாணம் ஆகாமல் ஒரு பொண்ணு எத்தனை நாள் கூட இருந்துடலாம், ஆனால் கல்யாணம் ஆகிட்டு புருஷன் தொடாமல் பாசமாக இல்லாமல் இருந்தால் அந்த பொண்ணு எவ்வளோ கஷ்டப்படும், அதை விடுற கண்ணீர் தண்ணி குடும்பத்தை பாதிக்கும்டா அப்படிங்கல. சரிடா நான் பார்த்துக்கிறேன்டா அப்படிங்கிறாங்க. இனிமேல் நான் அடுத்த வாட்டி வரல பொன்னி நீங்களும் சந்தோஷமாக இருக்கணும், நான் போயிட்டு வீடியோ கால் பண்ணுவேன், பொன்னியை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்கணும், எந்த சூழ்நிலையிலையும் எந்த புயல் வெள்ளம் மழை வந்தாலும் சரி பொன்னியை மட்டும் கரம் பிடிச்ச கரம் விடாமல் கை கை தூக்கி திரியணும், நீ நீ என்றைக்குமே விட்டுறாத பொன்னியை அப்படிங்கிறாங்க. கவலைப்படாதடா, உன் அப்பா பார்த்தியா எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்காரு பொன்னி மேலே, அதே மாதிரி நீ நம்பிக்கை வைடா, அவங்க இதை சொன்னாங்க இவங்க இதை சொன்னாங்கன்னு யாருக்காவும் உன் பொன்னியை விட்டு கொடுத்துறாத அப்படிங்கிறாங்க. சரிப்பா பெரிய மனுஷா நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் வழி அனுப்பிடுறாங்க. வழி அனுப்பிட்டு வர்றாங்க. பொண்ணு இங்கே கோவத்தில் இருக்காங்க. ஆனால் பொண்ணுக்கிட்ட தாபத்தோடு வர்றாரு. வந்து வேகமாக ஆசை ஆசையாக பூ மல்லிகைப்பூ அல்வாலாம் வாங்கிட்டு வர்றாரு. பொன்னியை பார்த்து அவ்வளோ சொக்கி போய் வராங்க. ஆனால் பொன்னி கொஞ்சம் வந்து பிரீத்தி மேலே கோவத்தில் இருக்காங்க. ஏங்க இப்படி பொன்னியோட வாழ விடாமல் வாழ்க்கையே கெடுக்கிறாங்க அந்த பிரீத்தி. அவர் நல்லா ஆசையாக மூடோட வர்றாங்க, சந்தோஷமாக இருக்கணும் பொன்னி இனிமேல் வாழணும் அப்படின்ட்டு பொன்னியோட. ஆனால் இங்கே பொன்னி கொஞ்சம் ஒரு கோவமாகவே இருக்காங்க, ஊடல் இல்லாமல் இங்கே வந்து. ஆனால் புருஷன் வந்து பக்கத்தில் உட்காந்தா எந்த பொண்ணுக்கு தான் கோவம் இருக்கும், அதுவும் புருஷன் மேலே கோவம் இல்லை அப்படிங்கல மெல்ட் ஆகத்தானே போகிறாங்க. வெண்ணெய் இருக்கு உருகி போய் அங்கே வர்றாங்க. ஹீட்டாக சட்டி உருகத்தான் போகுது. நல்லா ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. இப்படி போனால் செமையாக சூப்பராக இருக்கா. உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.